வணக்கம். உடலின் மிகப்பெரிய சுரப்பியான கணையத்தின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிற உணவுகளை பத்தி பார்க்கலாம். பலருக்கும் கணையம் அப்படின்னா என்ன, அதனோட பணி என்னன்னே தெரியாது. ஆனா உடல்லையே மிகப்பெரிய சுரப்பி தான் கணையம். அதே மாதிரிதான் இதுல வந்து பணி, அதாவது இதோட பணியும் வந்து மிகப்பெரியது. அது என்னன்னு பார்த்தோம்னா, கணையம்தான் உணவை செரிக்க உதவும் நொதிகளை சுரக்குது. இதுதான் உணவுல இருந்து சத்துக்களை பிரித்தெடுத்து மற்ற பாகங்களுக்கு அனுப்புறதும் கூட. அது மட்டும் இல்லாம கணையம்தான் உடல்ல ரத்த சர்க்கரையோட அளவை சீரா வச்சுக்க உதவி செய்யற இன்சுலின் அப்படிங்கிற ஹார்மோனை சுரக்குது. இவ்வளவு வேலை செய்யற கணையத்துல நச்சுக்கள் சேரலாம், அதாவது சேராமல இருக்கும். அதனால கணையத்துல சேர்ற நச்சுக்களை நீக்கிறதுக்கும் கணையத்தோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கும் ஒரு சில உணவுப் பொருட்களை சாப்பிட வேண்டியது அவசியம். இல்ல அப்படின்னா கணைய அலர்ஜி, வலி மற்றும் வீக்கம் கொண்ட கணையம், கணைய புற்றுநோய் இதையெல்லாம் ஏற்படுற வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. சரிங்க, இப்ப கணையத்தோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துற உணவுப் பொருள்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை உணவுல சேர்த்துக்கலாம் வாங்க. பிராக்கோலி, காலிஃபிளவர், முட்டைக்கோஸ், கேல் இதையெல்லாம் அவ்வப்போது உணவுல சேர்த்துக்கிட்டு வர்றது கணையத்தோட ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. முக்கியமா வந்து இந்த உணவுப் பொருள்கள் கணைய புற்றுநோய் வர்றதை தடுக்கும். பூண்டுல இருக்கிற அலிசின் அப்படிங்கிற பயோ ஆக்டிவ் பொருள் வந்து கணையத்துல எந்தவித கட்டிகளும் காயங்களும் ஏற்படாம நல்ல பாதுகாப்பு தரும். முடிஞ்ச வரையில அன்றாட உணவுல பூண்டு சேர்த்துக்கிட்டு வாங்க. சிவப்பு திராட்சை. சிவப்பு திராட்சையில இருக்கிற ரெஸ்வரோட்டோல் அப்படிங்கிற பொருள் வந்து ப்ரீ ரேடிக்கலால கணைய செல்கள் பாதிக்கப்படாம தடுக்கும். ஒருவேளை உங்களுக்கு சிவப்பு திராட்சை சாப்பிட பிடிக்கலைன்னா ரெட் ஒயின் குடிக்கலாம். ஆனா கணைய அலர்ஜி இருந்துச்சுன்னா ரெட் ஒயின் வந்து குடிக்க கூடாது. ப்ளூபெர்ரி மற்றும் செர்ரி இந்த பழங்கள்ல ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் வளமா நிறைஞ்சிருக்கு. அதனால இதை அவ்வப்போது நீங்க சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா புற்றுநோய் செல்களோட வளர்ச்சியை தடுக்கிறதோட மட்டும் இல்லாம ப்ரீ ராடிக்கலால செல்கள் பாதிக்கப்படாமையும் இருக்கும்.
சக்கரவள்ளி கிழங்கு. சக்கரவள்ளி கிழங்குல பீட்டா கரோட்டின் வளமா நிறைஞ்சிருக்கு. இது கணையம் புற்றுநோய் அண்டுறதை தடுக்கும். ஏன்னா அந்த அளவுல சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட கொண்டிருக்கிறது தான் இந்த சக்கரவள்ளி கிழங்கு. இதே மாதிரிதான் ஆப்பரிக்காட், கேரட், சோளம் இதுல எல்லாம் பீட்டா கரோட்டின் அதிகமா இருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கதா இருக்கு. தக்காளி. தக்காளியில இருக்கிற விட்டமின் சி அப்படிங்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் ஃப்ரீ ரேடிக்கல்ல இருந்து பாதுகாப்பு வழங்கி கணைய புற்றுநோய் வர்ற வாய்ப்பை தடுக்கும். பசலைக்கீரை. பசலைக்கீரையில இரும்பு சத்து, விட்டமின் பி போன்ற கணையத்தினோட ஆரோக்கியத்துக்கு தேவையான சத்துக்கள் வளமா நிறைஞ்சிருக்கு. அதனால வாரம் 2 to 3 முறை பசலைக்கீரையை சாப்பிட்டு கணையத்தை ஆரோக்கியமா வச்சுக்கோங்க. டோப்பு. டோப்புல கணையத்தோட ஆரோக்கியத்தை பராமரிக்க தேவையான புரோட்டீன் நிறைஞ்சிருக்கு. அதனால டோப்புவை பிடித்தவாறு சமைச்சு உணவுல சேர்த்துக்கிட்டு வாங்க. தயிர். ஆமாங்க, தயிர் கூட கணையத்துக்கு ரொம்ப நல்லது. தயிர் சாப்பிட்டோம்னா கணையத்துல நோய் தொற்றுகள் ஏற்படுறத தடுக்கிறதோட மட்டும் இல்லாம நோய் எதிர்ப்பு மண்டலமும் வலிமை பெறும். ஆனா தயிரை சாப்பிடும்போது அதுல சர்க்கரை சேர்க்கிறத தவிர்க்கணும். நிறைய பயனுள்ள தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.